அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்கிறார். அதே போல் ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். இதனால் திருமணம், குழந்தை பாக்கியம், பணவரவு என என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது, எந்தெந்த விஷயங்களின் மூலம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் செய்யும் நல்லது கெட்டது என அனைத்து கர்மங்களுக்கும் ஏற்ற அனைத்து பலன்களும் அள்ளித்தருவார் சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு துலாம் ராசியில உச்சமடைகிறார். அதாவது மிகப்பெரிய உங்கள் மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் சனி பயிற்சியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நல்ல பலன்கள் கிடைக்க பெற்றாலும் பல விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி முடிந்துவிட்டது. ஆனால் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆனால் உங்களுக்கு நான்காம் வீட்டில் சனி பகவான் அமர்கிறார். இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி நான்காம் வீட்டுக்கு வந்து அமர்கிறார். ஏழரை சனியின் இந்த பாதிப்புகள் பாதி அர்த்தாஷ்டம சனியில வரும். ஆனால் சனி பகவான் குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வார்த்தைகளை கொடுக்கும்போது பக்குவமாக யோசித்து தான் நீங்கள் பயன்படுத்த வேணும். சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது ராசியாதிபதி நட்சத்திரமாகபதி உத்திராட்டத்துக்கு அதிபதியாக சனி த தனுசுக்கு என்று அதிபதியாக வருவதால் சகோதரர்களுடனாக பேச்சுவார்த்தை கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இடம், பாகப்பிரிவினை போன்ற விஷயங்களை நீங்கள் பார்த்து கொள்ளலாம் என தவிர்த்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகளிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சொல்லாமல் இருப்பது தங்களை புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விஷயங்கள் என்னிடம் இருக்கக்கூடாது, என்னுடைய விஷயங்கள் உங்களிடம் இருக்கக்கூடாது என்று நீங்கள் மிக பக்குவமாக பேசுவது நல்லது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கடன் வாங்குவதற்கு சனி உங்களை தூண்டும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். எனவே கடன் வாங்குவதற்கு தேவையான அபிவிருத்தி ஏற்படுமா என்ற போன்ற விஷயங்களை புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஜென்ம சனியாக பத்தாம் பார்வையாக பார்ப்பதால போதிய ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நாளை பார்த்து கொள்ளலாம் என தள்ளி போடக்கூடாது. ராசியை இந்த காலகட்டங்களை குரு பார்க்கிறது. எனவே குருவின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் செல்வது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருப்பதால பெண்களுக்கு சுப காரியங்கள் நடக்கும். புத்திர விஷயங்களில் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் யோகா, தியானம் மேற்கொள்வது கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. வெளிநாட்டு வியப்பாக இருப்பினும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். பரிகாரமாக கடினமாக உடல் உழைப்பை வெளிப்படுத்துவது, புத்திசாலித்தனமாக இருக்கும் துப்புரவு தொழிலாளர்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவுவது, உங்களுடைய வாழ்வை இழந்த நண்பர்களுக்கு உதவுவது, பைரவருக்கு உணவிடுவது, காகத்திற்கு உணவிடுவது ஆகியவற்றை செய்வது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. குரு வழிபாடு, ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி நூறுக்கு அறுபத்தி ஐந்து சதவீதம் தான் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு காலபுருஷன் ஒன்பதாவது வீடான தனுசு ராசியில் குரு பகவான் ஆறாம் வீட்டில் திருகோணம் அடைகிறார். இதன் மூலம் உங்களுடைய ராசியில் அடக்கம், பெரிய மனிதர்களின் தொடர்பு, உயர்ந்த லட்சியங்கள் கொண்ட எண்ணங்கள், அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். கும்பராசிக்கு மூன்றாம் இடமான உபஜபஸ்தானம் எனப்படும் நான்காம் வீட்டுக்கு பயிற்சியாக இருக்கார். உங்களுக்கு பா அது மட்டும் இல்லாமல் பார்வை, அடிவயிறு, வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு தாயை பிரிந்து வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை உண்டாகலாம். தாயாரிடம் உடல்நலனை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வியாபாரங்கள் உங்களுக்கு கூடுதல் கவனமாக இருப்பதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, வாகனம் வாங்கும் விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வர வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பழைய வாகனங்களை வாங்கக்கூடாது, புதிய வாகனங்களையும் வாங்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ரியல் எஸ்டேட், தங்கும் விடுதி தொழிலில் சில தடைகள் வரும் என்பதால் பொறுமையாக இருக்க வேண்டும். கீழ்நிலை தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து மட்டும் இல்லாமல் அஷ்டம சனி பாதிப்புல பாதிப்பு அவ்வளவு பாதிப்பு இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். உறவு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், விவகாரத்து உள்ளிட்ட சங்கடங்களில் இருப்பவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. பிரிந்து போன தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவாங்க. சிலருக்கு நிலம், வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். சமுதாயத்தில் செல்வாக்கு, புகழ் மேலோங்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள், பொறுப்புகளும் கிடைக்கும். காவல்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய மாற்றங்கள், செல்வாக்கு, பாதிப்பு உங்களுக்கு நீங்கக்கூடியதாகவும் மதிப்பு உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த சிக்கல்கள் மெதுவாக விலகும். சனி பகவான் மூன்றாம் பார்வை ஏழாம் வீட்டில் பதிவதால் கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் கூடாது. சனி பகவான் ஏழாம் பார்வை பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் மற்றும் பணியில் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் கிளம்பலாம். சனி பகவான் பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பார்ப்பதால் வேலை தொடர்பான தவறான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை உச்சரிப்பதன் மூலம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று எள்தானம் செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தெருநாய்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுப்பதன் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பிக்கக்கூடும் என்றாலுமே நீங்களுடைய பணி சுமை காணப்படலாம். இதனால் பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. திட்டமிட்டு பணிபுரிவது நல்லது. பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம் என்றாலுமே நீங்கள் திறமையுடன் செயல்பட்டு அவற்றை முடித்தளிப்பீங்க. உங்களுக்கு பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். அவை வேலையில் உங்களுடைய செயல்திறனை பாதிக்கும். வேலையில் புதிதாக சேர்ந்தவர்கள் சலுகைகள் பெறலாம், ஆனால் குறைந்த வருமானமே வரலாம். உங்களுடைய தொழில் செய்பவர்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் முயற்சிகளில் வளர்ச்சி பாதிப்புக்குள்ளாகும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் திட்டங்களில் வெற்றி அடைவதில் தாமதத்தை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இந்த காலகட்டம் சரியான நேரமாக தெரிவதில்லை. எதிர்பார்த்த வருமானம் சரியான நேரத்தில் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் பொறுமையுடன் காத்திருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாக இது வரவேற்கத்தக்க பயிற்சியாக அமையலாம். லாபமும் ஆதாயமும் பெறுவீங்க. இது உங்களின் எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளத்தை வழிவகுக்கும். முதலீடுகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் சீராக இருக்கு. ஆடம்பர செலவுகள் மேற்கொள்ள நினைக்கலாம். அசையா சொத்துக்கள் முதலீடுகளில் உங்களுக்கு துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க லாபத்தை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.